mk Alagiri மகன் duraidhayanithi எப்படி இருக்கிறார்? சற்று முன் மீண்டும் அவசர அவசரமாக மருத்துவமனை விரைந்த ஸ்டாலின், அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினின் அண்ணன் mk Alagiri, முன்னாள் மத்திய அமைச்சருமான mk Alagiri தற்போது அரசியலிலிருந்து விலகி உள்ளார். mk அழகிரியின் மகன் பெயர் duraidhayanithi. இவர் தொழிலதிபராகவும் பட தயாரிப்பாளராகவும் இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் duraidhayanithi திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டார். அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி திடீரென வீட்டில் duraidhayanithi மயக்கமடைந்தார். இதனையடுத்து அவர் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்புகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு அடைப்பை சரி செய்வதற்கான சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. அதேபோல் கடந்த மார்ச் மாதம் duraidhayanithi வேலூர் CMC தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் தொடர்ந்து துரை தயாநிதியை கண்காணித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவர் உடல்நலமும் தேடி வருகிறார். இதற்கிடையேதான் கடந்த மாதம் 2ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் துரை தயாநிதியை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். அது மட்டுமில்லாமல் வேலூர் லோக்சபா தொகுதி வேட்பாளர் கதிர் ஆனந்த், அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் ஆகியோருக்கு ஆதரவாக திமுக பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச வேலூர் சென்றிருந்தார். அப்போதுதான் ஸ்டாலின் தனது மனைவி துர்காவுடன் வேலூர் CMC மருத்துவமனை சென்று துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகுதான் துரை தயாநிதிக்கு தற்போது வேலூர் மருத்துவமனையில் பிசியோதெரபி சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அந்த மருத்துவமனையில் அவர் 55வது நாளாக சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில்தான் திடீரென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு வேலூர் சென்று மருத்துவமனையில் துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்தார். மேலும் துரை தயாநிதிக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் டாக்டர்களிடம் கேட்டுக்கொண்டார். டாக்டர்களும் சிகிச்சை முறைகளை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் விளக்கி கூறினார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அண்ணன் mk Alagiri இடையே மனஸ்தாபம் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதனால் அவர்கள் இருவரும் பொதுவெளியில் அதிகமாக பேசுவது கிடையாது. ஆனால் mk அழகிரியின் மகன் duraidhayanithi அப்படியில்லை. இவர் தனது சித்தப்பா mk Stalin, சகோதரமான அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அவர்களின் குடும்பத்துடன் தொடர்ந்து நல்லுறவை பேணி வருகிறார். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக துரை தயாநிதியை நேரில் சந்தித்து நலம் விசாரித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வேலூர் CMC தனியார் மருத்துவமனையில் கடந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி காலை ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு வரப்பட்டு அனுமதிக்கப்பட்டார் mk அழகிரியின் மகன் duraidhayanithi. ஸ்ட்ரெச்சரில் தான் சிகிச்சை பிரிவுக்குள் அழைத்து செல்லப்பட்டார். அப்போதிலிருந்தே துரை தயாநிதிக்கு பிசியோதெரப்பி உள்ளிட்ட சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் என்னதான் திமுக மீதும் ஸ்டாலின் மீதும் கோபமடைந்து அரசியலை விட்டு mk Alagiri விலகினாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் இந்த செயல் தற்போது திமுகவினர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.